ஹலோ எவ்ரிஒன், யோவான் 5ஆம் அதிகாரத்திலே இயேசு 38 வருஷம் வியாதியாக இருந்த ஒரு மனுஷனை தேடி சென்றார். சென்று சுகமாக்கினதை பார்க்குறோம். பெதஸ்தா குளத்தண்டையிலே படுத்திருந்த, நடக்க முடியாமல் 38 வருஷமாக வியாதியோடு இருந்த ஒரு மனுஷனை இயேசு தேடி சென்று, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்னார். உடனே அவன் வந்து அவனுடைய படுக்கையை எடுத்துக்கொண்டு நடந்தான் அப்படின்னு பார்க்குறோம். இந்த மனுஷனுடைய இவன் வந்து 38 வருஷமாக அவன் வந்து இந்த வியாதினாலே முடங்கி போயிருந்து அவனுடைய எல்லா வாழ்க்கையின் செயல்பாடுகளும் முடங்கி போயிருந்து ஒரு வாழ்க்கையை தான். அது நிமித்தமாக அவனுடைய உறவினர்கள் அவனை ஒதுக்கி தள்ளினாங்க. அவனுக்கு உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லாத ஒரு நிலைமையில் உள்ள ஒரு மனுஷனை தான் இயேசு தேடி வந்து குணமாக்கினார் அப்படின்றத பார்க்குறோம். குணமாக்கினதை மட்டும் இல்லாமல் அவனுக்கு ஒரு எச்சரிப்பையும் கர்த்தர் சொல்லுவார். அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடிக்கு இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லுவார். ஸோ அவனுடைய 38 வருஷமான முடங்கி போன வாழ்க்கை, முடங்கி போன இந்த அவனை முடக்கி போட்ட இந்த வியாதி எது நிமித்தமாக வந்தது அப்படின்னா அவன் செய்த பாவத்து நிமித்தமாக வந்தது அப்படின்னு பார்க்குறோம். அந்த பாவத்திலிருந்து மன்னிப்பையும் அவன் எழுந்திருக்கும்படியான பலனையும் அவனுக்கு கர்த்தர் கொடுக்கிறாரு. இந்த நாள்லையும் நீங்கள் முடங்கி போன ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? எல்லாராலையும் ஒதுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுடைய பாவத்து நிமித்தமாக ஒரு முடங்கி போன ஒரு வாழ்க்கையை நீங்கள் இந்த நாள்லையும் வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா இந்த நாள்லையும் கடவுள் உங்களை பார்த்து சொல்கிற காரியம், எழுந்திருங்க, எழுந்திரு, நீ நட அப்படின்னு கர்த்தர் சொல்கிறாரு. இந்த முடங்கி போன அந்த வாழ்க்கையிலிருந்து எழுந்துருங்க, நீங்கள் நடங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறி செல்லுங்க அப்படின்னு கர்த்தர் உங்களை பலப்படுத்துகிறார். இந்த இடத்துலேருந்து, இந்த முடங்கி போன வாழ்க்கையிலிருந்து எழுந்திருக்கும்படி கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறார். உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுக்கிறார் என்பதை இந்த நாள்லையும் தெரிந்து கொள்ளுங்க. திரும்பவும் பழைய பாவத்துக்குள்ளாலே உங்களை உட்படுத்தாதீங்க. நீங்கள் இவ்வளோ வருஷம் நீங்கள் முடங்கி போன ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னா, மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்னா, இந்த இடத்திலிருந்து எழுந்துருங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். எழுந்து நடங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எழுந்து முன்னேறி போங்க. நீங்கள் முடங்கி போன நாட்கள், நீங்கள் முடக்கப்பட்ட நாட்கள் போதும். நீங்கள் எழுந்து கர்த்தருக்காக எழுந்துருங்க. உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேறி போங்க அப்படின்னு கர்த்தர் சொல்கிறார். இனிமேலும் பாவம் செய்யாதீங்க அப்படின்னு ஒரு எச்சரிப்பையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறார்.